அருள்மிகு ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் மற்றும் உயர்திரு பெருமாள் ஜோதியம்மாள் அவர்களின் அருளாசியோடு இன்று பிறந்த நாள் காணும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் நிறுவன தலைவரும் ஜெய் மாருதி அன்கோ உரிமையாளருமான அன்பு சகோதரர் திரு சரவணன் அவர்கள் வாழ்வில் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ அனைவரின் சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். Nandi Tv செய்திகளுக்காக ரவிச்சந்திரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவன தலைவரும் ஜெய் மாருதி அன்கோ உரிமையாளருமான ஜெய்மாருதி சரவணன் அவர்களின் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ட்ரஸ்ட் நிர்வாகிகள், நண்பர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சால்வை, கிரீடம் அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். முன்னதாக பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். வணக்கம்.
நான் ராஜனா எங்க பாரு? அண்ணா எங்க பாரு? ஐயா.
கேக்க பார்க்காதீங்க, கேமரா பாருங்க.
இது வராங்க, ஜூம் பண்ணி வந்து
நிப்பாட்டு.
இது ஒண்ணு
வெளியே போய் எடுப்பேன்.
இப்போ தைரியமா போங்க.